ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் பத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் முன்னூற்று ஐம்பது நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான புதினா சாதம் குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் கத்தார் மற்றும் சென்னை தொழிலதிபர் மற்றும் இன்ஜினியர் திரு எம் பூபதி மற்றும் செல்வம் டிங்கா ஜோனா திரு செல்வம் மற்றும் திரு கணேசன் மற்றும் டொயோட்டா சர்வீஸ் ஹெட் திரு நல்லசிவம் மற்றும் வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு சரவணன் மற்றும் பிரதீப் அருள் ஞானமுனி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு பாஸ்கர், அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு. நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞான.